அரசுமுறை சுற்றுப்பயணமாக Germany சென்ற பிரதமர் மோடி நடிகை பிரியங்கா சோப்ராவை சந்தித்து பேசியது சர்ச்சையையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. வர்த்தகம், முதலீடு மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்தும் நோக்கில் பிரதமர் Narendra Modi Russia, France, Germany, Spain ஆகிய நாடுகளில் ஆறு நாட்கள் அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இன்று ஜெர்மனியில் நடிகையை சந்தித்து பேசியது மக்களிடம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமரை சந்தித்த மகிழ்ச்சியோடு Priyanka Chopra தனது சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்துள்ளார். எதர்ச்சியாக சந்திக்க நேரம் கிடைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாற்பது நாட்களாக டெல்லியில் போராடிய விவசாயிகளை சந்திக்க மறுத்ததும், நாடு முழுக்க மாட்டிறைச்சி தடை விவகாரம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மோடி அதை பற்றி கருத்து கூறாமல் நடிகையோடு உரையாடிக் கொண்டிருந்ததும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு பக்க விமர்சனம் என்றால், பிரதமர் முன்னிலையில் கால் மேல் கால் போட்டு ஒரு பிரஜை அமர்வதா என்ற வாதமும் எழுந்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.